வாங்க கடவுளே, வாங்க கடவுளே, இது உங்கள் கந்தன் கதிர் காவடி நிலையம். எப்படி இருக்கீங்க என் ஆன்மீக மக்களே? கந்தன் கதிர் காவடி குழு உங்கள் திருவிழா, உங்கள் திருவிழாவில் நேர்த்தியாக நேர்த்தி கடனை செய்து முடிக்க எண்ணற்ற வகையான காவடிகள் உங்களுக்காகவே தயார் செய்து உங்கள் திருவிழாவை மேலும் சிறப்பு செய்ய அழைப்பீர், அழைப்பீர், அழைப்பீர். அதே போன்று கந்தன் கதிர் காவடி சேனலை இந்த பெல்லை அமுத்தி மேலும் பல நிகழ்ச்சிகளை உங்கள் கண் குளிர பார்க்கும் வண்ணம் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காகவே நிகழ்ச்சிகள் தயார் செய்து உங்கள் திருவிழாவில் உங்களுக்காகவே அந்த நிகழ்ச்சிகளை கந்தன் கதிர் காவடி குழு இந்த சேனல் மூலியமாக ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றது. மேலும் கந்தன் கதிர் காவடி குழு சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து வரும் எண்ணற்ற வகையான கடவுள் கொண்ட உள்ளங்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, மேலும் 1000 காவடி குழு கடவுள் உள்ளங்கள் வந்து கொண்டிருக்கின்றனர். இந்த 1000 என்பது எங்களுக்கு பல கோடி வந்த வண்ணம் நெகிழ்ச்சி அடைய செய்கிறது. அதே போன்று நீங்கள் மறக்காம கந்தன் கதிர் காவடி குழு சேனலை லைக், ஷேர் மற்றும் subscribe பட்டனை அமைத்தி உங்கள் குழுவில் மேலும் சேர்த்து கொண்டு ஆதரவு தரும்படி கேட்டு கேட்டு கொள்கிறேன். நன்றி கலந்த வணக்கத்தை எதிர்பார்த்து கொண்டு உங்களுக்காகவே ஒரு சிறிய நடனம் உங்களை கண் குளிர வைப்பதன் மூலம் உங்களுக்காகவே அந்த திருவிழாவில் எண்ணற்ற வகையான அம்மன் காவடிகள், முருகன் காவடிகள் என்று பல வகையான காவடிகள் தயார் செய்து பூக்குழி வளர்த்தல், சக்தி கரகம் வளர்த்தல், சந்தன காப்பு அலங்காரம் போன்ற, அதே போன்று முக்கியமாக இந்த அலகு குத்துதல் மூலியமாக நீங்கள் மேலும் மேலும் உயர்வு அடைவீர்கள் என்பது தத்ரூபமான உண்மையாகவே கூறப்பட்டுள்ளது. ஆகவே அலகு குத்துதல் மூலம் எப்போதுமே நீங்கள் மன தைரியத்தை வைத்துக்கொண்டு எங்கேயுமே நீங்கள் பயப்படவும் முடியாது. எங்கேயுமே நீங்கள் அந்த வேலையை துணிச்சுடன் செய்து முடிப்பீர்கள் என்று தத்துரூபமாகவே வரையறைக்கப்பட்ட உண்மையாகிவிட்டது. ஆகவே கந்தன் கதிர் காவடி குழு மூலியமாக காவடிகள் வரவேற்கப்படுகிறது. உங்கள் திருவிழாவில் மறக்காமல் இந்த திருவிழாவில் கூப்பிடுங்க. உங்களுக்காகவே அந்த தொண்டை செய்து முடிக்கின்றோம். எங்கள் அலை பேசியில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டு கேட்டு கொள்கிறேன்.
பழனி மலையில் ஓர் ஆண்டி, அவன் பழம் கிடைக்காததால் சினம் கொண்ட ஆண்டி, ஆண்டியின் மலர்பாதம் வேண்டி மலையில் கூடிடும் அன்பர்கள் ஒரு 100 கோடி. பழனி மலையில் ஓர் ஆண்டி. கூத்தாடும் நடராஜன் பிள்ளை, அவனை கும்பிட்ட பேருக்கு குறையேதும் இல்லை. பார்த்தாலே பறந்தோடும் தொல்லை, அந்த கார்த்திகேயனுக்கு இணையாரும் இல்லை. பழனி மலையில் ஓர் ஆண்டி. பால் கவடி பன்னீர் கவடி சந்தன கவடியாம், புஷ்ப கவடி கோபுர கவடி சக்கர கவடியாம்.
பால் காவடி பன்னீர் காவடி சந்தன காவடியா, புஷ்ப காவடி கோபுர காவடி சக்கர காவடியா.
வேல் கவடி சேல் கவடி சேவர் கவடியாம், கண்ணன் காலடியில் சேர்ந்திடுமே 1000 கவடியாம்.
கந்தனுக்கு கடம்பனுக்கு வேலனுக்கு பாலனுக்கு.
பழனியிலே நடக்குதப்பா தைப்பூசம், பக்தர்களின் காவடிகள் ஊர்கோலம். பழனியிலே நடக்குதப்பா தைப்பூசம், பக்தர்களின் காவடிகள் ஊர்கோலம். கழனி வயலில் நெற்கதிர்கள் தானாடும்.
ஜெய் கணேஷ ஜெய் கணேஷ ஜெய் பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். எந்த ஒரு சுழி போட்டு தொடங்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே முதல் நாயகன் மூலவன் மூஞ்சிரு வாகனன் அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானை நாம் எப்போதும் முதலில் வணங்கிவிட்டு அவருக்கு ஒரு சோப்பு காவியும் போட்டுவிட்டு எப்போதுமே நம்முடைய பணி செய்வோமா?
நந்தி கணபதி சரணம் சரணம். துவிஜ கணபதி சரணம் சரணம். ஸ்வேத கணபதி சரணம் சரணம். செல்வ கணபதி சரணம் சரணம். ஆனை முகத்தினை ஐந்து கரத்தினை தாங்கும் கணபதி சரணம்.
வாங்க கடவுள், வாங்க.
பானை வயிற்றினை பாச கரத்தினை காட்டும் கணபதி சரணம்.
முருகா முருகா முத்து தமிழ் கொடுத்த குமரா முருகா.